ஓட்டத்தில் சீரமாக சீராக இருக்க வேண்டும். ஒவ்வொரு வீட்லையும் பார்த்தீங்கன்னா ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ் இருக்கலாம், இல்லைன்னா இந்த காற்றலை இருக்குது பார்த்தீங்களா. இந்த காற்றலைங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வர திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த லேண்ட்ஸ்கேப் மாறும். அதேமாதிரி காற்றலை மாறும், காற்றில் வரக்கூடிய சக்திகளும் மாறும். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த நெகட்டிவிட்டி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு இடத்துல நிற்கிது அப்படின்னாக்கா நம்ம கிளென்ஸ் பண்ணிட்டாலும் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஓட்டத்திலும் அதான் சொல்லுவாங்க நில ஓட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க, வந்து நிற்கும். இன்னைக்கு வீடை நல்லா சுத்தம் பண்ணிட்டேன் அவ்வளோதான், இனிமேல் வராதுன்னு சொல்ல முடியாது. அடுத்த நாள் குப்பையாகும், அடுத்த நாள் குப்பையாகும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், நம்ம சுத்தம் பண்ணிக்கிட்டே இருப்போம், வீடை கழுவி விடுவோம். அந்த மாதிரி நெகட்டிவிட்டி ஸ்டோரேஜ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தவிர்க்க முடியாத ஒன்று இந்த இந்த காலகட்டத்தில். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா காற்றலையோடு இல்லை ஒரு மனிதர்கள் வந்து போகக்கூடிய விஷயங்கள் எல்லாரும் எதுவுமே இன்னைக்கு வந்து எதையுமே நம்ம தடுக்க முடியாது. நல்லதையும் கெடுக்க முடியாது, கெட்டதையும் கெடுக்க முடியாது. ஸோ நான் வந்து எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணுறேன்னு கேட் க்ளோஸ் பண்ணால் நல்லது வரது நின்றுடும். ஸோ அப்போ என்ன பண்ணணும்னா ஓப்பன் ஒரு ஃபில்டர், அதே மாதிரி ஒரு பாதுகாப்பு, அதுக்கப்புறம் எச்சரிக்கையாக நம்மளை நம்மளே சுத்தம் பண்ணிக்கக்கூடிய விஷயம், ஆட்டோ கிளென்சிங் மெத்தட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது புகையால்.